அதிமுக அவைத்தலைவர் பதவியில் இருந்து மதுசூதனை நீக்கிய பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா நடவடிக்கை எடுத்துள்ளார். புதிய அவைத்தலைவராக கே.ஏ. செங்கோட்டையன் நியமிக்கப்பட்டுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளராக வி.கே. சசிகலா பதவியேற்க வேண்டும் என்று முதலில் குரல் எழுப்பியவர் மதுசூதனன். வி.கே. சசிகலாவை நேரில் சந்தித்து கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்று மதுசூதனன் உருக்கமாக வேண்டுகோள் விடுத்தார். இந்த சூழலில் நேற்று முன்தினம் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தை சந்தித்த அவர் ஆதரவு தெரிவித்தார். இதனையடுத்து அவரை அதிமுகவில் இருந்து நீக்கி கட்சியின் பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா உத்தரவிட்டுள்ளார். கட்சியின் கொள்கை, குறிக்கோள் மற்றும் கோட்பாடுகளுக்கு முரணான வகையில் செயல்பட்டதால் அவைத்தலைவர் பொறுப்பில் இருந்து மதுசூதனன் நீக்கப்படுவதாக வி.கே. சசிகலா வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். கட்சியின் கட்டுப்பாட்டை மீறி கட்சிக்கு களங்கமும் அவப்பெயரும் உண்டாக்கும் விதத்தில் செயல்பட்டதால் மதுசூதனன் நீக்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் மதுசூதனன் நீக்கப்படுவதாக பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அதிமுகவின் புதிய அவைத்தலைவராக கே.ஏ. செங்கோட்டையனை நியமித்தும் வி.கே. சசிகலா உத்தரவிட்டுள்ளார். அதிமுக அவைத்தலைவர் பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்டது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய மதுசூதனன், அதிமுகவில் இருந்து தம்மை நீக்கும் அதிகாரம் யாருக்கும் கிடையாது என்றும் தம்மை கட்சியில் இருந்து யாரும் நீக்க முடியாது என்றும் தெரிவித்தார். மேலும் ஏற்கனவே சசிகலாவை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டதாகவும் கூறிய அவர், அதிமுக பொதுச் செயலாளரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
அதற்கு முன்னதாகவே நான் அந்த அம்மையாரை நீக்கிவிட்டேன். Because she is not elected by the cadres. As per the rule of the MGR, MGR has framed rules. As the rules of the MGR, party cadres can only select the general secretary.